சரி, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து 2026 ஸ்டார்ட் ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு சில நாட்கள் வந்து கடந்துட்டோம். இந்த நிலமையில வந்து நம்ம எல்லார் வீட்லேயுமே ஒரு விஷயத்துக்காக ரொம்ப அப்படியே தேடி இருப்போம். நியூ இயர் வரப்போகுது, இது கிடச்சிதா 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 அப்படின்னு சொல்லி. அது எப்படி சொல்கிறது, அது நிறைய கிடச்சிச்சின்னா கூட அது நமக்கு பத்தாது. இன்னொன்று கிடச்சா கூட நல்லாயிருக்கும், நான் வேறு எங்கேயாவது வச்சுப்பேன். இன்னொன்று கிடச்சாலும் நல்லாயிருக்கும், நான் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுப்பேன், அந்த மாதிரி. ஆனால் அது கிடைக்காம போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கும். ஆனால் இவ்வளோ கிடைக்கிது, இது ஒன்று மட்டும் கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லிட்டு. அப்படி எனக்கு வந்து அதில் ரெண்டு டைப் இருக்குது, சரியா? எனக்கு பிடிச்சது ஒரு டைப் தான். ஏன்னா அதுதான் வந்து நம்மளை கம்மியாக வேலை வாங்கும். இது என்ன அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதோட எக்ஸ்ப்ளனேஷன் சொல்லும்போது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். சரி, முதல்ல படிச்சிடலாம். நாளும் நாளும் நானும் உடல் தேயத்தானே வேண்டும், தேவை ஏற்பட்டால் போதும் உன் கண்கள் என்னை வேண்டும், குறிப்புகள் சேகரிக்கத்தானோ உன் கைகள் என்னை தீண்டும், என்னை எண்ணி எண்ணி நீயும் உன் ஏக்கம் தீர்க்க வேண்டும், எந்தன் எண்ணில் காதல் மலர்ந்தால் என்னை நினைவில் கொள்வாய் மீண்டும், உன்னை கசக்கி எறிந்தால் கூட என் நினைவுகள் உன்னை தீண்டும். ஓ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சரி, நானே ஒரு செகண்ட் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், நான் ஏன் இங்கே என் உன் மாற்றி போட்டிருக்கேன் அப்படின்னு. உன்னை கரெக்டாக தான் எழுதியிருக்கேன், அதாவது நான் யோசிச்சது தான் எழுதியிருக்கேன். உன்னை கசக்கி எறிந்தால் கூட என் நினைவுகள் உன்னை தீண்டும், நான் தேய்ந்து தீர வேண்டும், இருப்பின் சேர்வேன் உன்னை மீண்டும் அப்படின்னு சொல்லி. இது பேசிக்காக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இதை படிக்க படிக்க நீங்கள் ஃபுல்லாக கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருந்துருக்கும் எதுக்காக அப்படின்னு சொல்லி. இது வந்து பேசிக்காக கேலண்டர்ஸ்க்காக. ஒரு கேலண்டர் வந்து நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட், அந்த கேலண்டர் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னு சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸில் நான் வந்து எழுதியிருக்கேன். எதுக்காக மெயினாக கேலண்டருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 ஆயிடுச்சு. இன்னும் எங்கள் வீட்டில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து கேலண்டர் கிடைக்கல. எப்படி சொல்கிறது, இந்த பல்க் பர்ச்சேஸ்லாம் பண்ணால் இல்லை சில கடைங்கள்லாம் ஹோல்சேல் கடைங்களெல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அது கிடைக்கல, சரியா?
இதை பற்றின ஒரு டாக் போயிட்டே இருந்தது. என்னடா இது, கேலண்டரே கிடைக்கலையே, ஒரு கடைக்கு போனாலும் வந்திருக்கோம், என்னது இது ஒரு கேலண்டர் கூட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா அடுத்த நாள் வந்து இன்னொருத்தவங்க வீட்டில், இங்கே தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கவங்க வீட்டில் வந்து நிறைய கேலண்டர் இருக்குது அப்படி சொல்லிட்டு எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அப்படி எங்கள் வீட்லேயும் கேலண்டர் வந்துடுச்சு. இப்போது எனக்கு பேசிக்காக கேலண்டர்ஸ் பற்றின ஒரு ஒப்பீனியனே இல்லை. அது இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒன்று இன்றைக்கி என்ன டேட்டுன்னு பார்க்கணும், அது ஃபோன்லேயே கூட பார்த்துக்கலாம். ஸோ நான் கேலண்டர் பெருசாக மைண்ட் பண்ணதே கிடையாது. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், எதுக்காக நான் கேலண்டர்ஸ் பற்றி ஒப்பீனியன் இல்லைன்னு சொல்கிறேன்னா, இதில் வந்து மந்த்லி கேலண்டர் இருக்கும், டெய்லி கேலண்டர் இருக்கும், சரியா? இந்த டெய்லி கேலண்டர் வந்து அது ஒரு எனக்கு ஒரு பெரிய ரோதனை. அதை வந்து தினம் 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 கிழிச்சு கிழிச்சு போடணும். முதல்ல சின்ன வயசுலலாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஜன்னல் இருக்கும். ஜன்னல் பக்கத்தில் இருக்க செவுத்துல அப்படியே மாட்டி வச்சுப்போம். அந்த ஜன்னலுக்கு முன்னாடி சோஃபா இருக்கும். நான் ரொம்ப சின்ன வயசில் சொல்கிறேன். அப்போ என்னன்னா, அந்த கிழிச்சு போடுறது பிடிக்கும், அந்த டேட்டு கிழிச்சு போடுறது. நான் என்ன பண்ணிட்டு இருந்திருக்கேன், டேட்டு கிழிச்சு கிழிச்சு நான் ஜன்னலுக்கு வெளியே தூக்கி தூர போடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சோஃபா பின்னாடி போட்டிருக்கேன். எங்கள் அம்மா ஒரு நாள் எல்லாத்தையும் நகர்த்திட்டு க்ளீன் பண்ணுறாங்க. அப்படியே மலை மாதிரி வருது, இப்படி அப்படியே கசக்கி எரிஞ்சதெல்லாம் வருது. ஒரு சிலது கரெக்டாக வெளியே போயிருக்கு, ஒரு சிலது நிறைய முக்கால்வாசி சோஃபாக்கு பின்னாடி தான் விழுந்துருந்துருக்கு. எனக்கு அதனாலே டெய்லி கேலண்டர் பிடிக்காது. இது என்ன, இவன் யார் நம்மளை இவ்வளோ வேலை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு மந்த்லி கேலண்டர்னா கூட அந்த மந்த்து இதில் வந்து அதில் எதனா எழுதி வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா அந்த ஷீட்டே ஒரு மாதிரி பளபளன்னு இருக்கும்ல, அதில் மார்க்கர் வச்சு எழுதி வச்சா நல்லாயிருக்கும். அதுவும் எப்படி தெரியுமா, இந்த படத்துலலாம் ஒரு ஏதாவது குறிப்பிட்ட நாளை வந்து சர்க்கிள் பண்ணிவிட்டு அதுக்கு எத்தனை நாள் வந்து என்ன சொல்கிறது, பேலன்ஸ் இருக்குது பேலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா நாளையும் வந்து கிராஸ் பண்ணிகிட்டே வருவாங்கல்ல. ஸோ அதனால எனக்கு வந்து மந்த்லி கேலண்டர் பிடிக்கும். ஒரு கேலண்டர் பாரு, இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது தான் சரி கேலண்டருக்காக எழுதலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இது வந்து இப்போ இந்த வருஷம் 2026 எழுதுன முதல் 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 கவிதை இதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை ஏற்கனவே ஒரு ரெண்டு எழுதிட்டோன்னு தெரில, ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு கவிதையாக இருக்கும், சரியா? நான் 2026 எழுதியிருக்கேன் அப்படின்னு எனக்கு இது ஞாபகம் இருக்கும். அப்படி கேலண்டருக்கு எழுதினது தான் இது. சரி, இப்போது நிறுத்திட்டு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நம்ம செகண்ட் வீடியோவில் கொடுப்போம். ஏன்னா இதுவே லென்த் ஆயிடுச்சு.